WhatsApp, Telegram, Signal போன்ற செயலிகளை பயன்படுத்த ஒருமுறை OTP மூலம் லாகின் செய்துவிட்டால் பிறகு சிம் கார்டை அகற்றினாலும் மாற்றினாலும் செயலிகள் தொடர்ந்து வேலை செய்யும் வகையிலேயே அமைக்கப்பட்டுள்ளன. சிம் கார்டு இந்தியாவில் இல்லாவிட்டாலும் முடக்கப்பட்டாலும் செயலிகள் இயங்குவதால் குற்ற செயல்களுக்கு பயன்படுத்த வாய்ப்பு இருப்பதாக புகார்கள் எழுந்து வந்தன. இதனை சரி செய்யும் விதமாக செயலிகளை பயன்படுத்த இனி மொபைல் போன்களில் ஆக்டிவ் சிம் கார்டு இருப்பது கட்டாயம் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இந்த புதிய விதியின்படி பயனர்களின் சாதனத்தில் உள்ள சிம் கார்டு தொடர்ச்சியாக செயலில் இணைக்கப்பட்டிருப்பதை 90 நாட்களுக்குள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல வெப் பிரவுசரில் வாட்ஸ்அப்பை பயன்படுத்தும் போது 6 மணி நேரத்திற்கு ஒருமுறை லாக் அவுட் ஆகும் வகையில் இந்த புதிய விதி அமலுக்கு வரவுள்ளது. டிசம்பர் மாதத்திற்கான வணிக சிலிண்டரின் விலை குறைக்கப்பட்டுள்ளது. சர்வதேச அளவில் கச்சா எண்ணெய் விலையில் ஏற்படும் மாற்றங்களை கருத்தில் கொண்டு எண்ணெய் நிறுவனங்களே சிலிண்டர் விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதனையடுத்து எண்ணெய் நிறுவனங்கள் சிலிண்டர் விலையை தீர்மானிக்கின்றன. அந்த வகையில் சென்னையில் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை 10 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1739 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த மாதம் 1750 ரூபாய்க்கு விற்பனையானது குறிப்பிடத்தக்கது. வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்த மாற்றமும் இன்றி 868 ரூபாய் 50 காசுக்கு விற்பனையாகிறது. கடும் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள நெற்பயிர்களுக்கான நிவாரண நிதியை தமிழக அரசு உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக அக்கட்சியின் மாநில செயலாளர் வீரபாண்டியன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், டிட்வா புயல் காரணமாக 50 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் தாளடி நெற்பயிர்களும் சம்பா பயிர்களும் முழுவதுமாக நீரில் மூழ்கியது என்றும், தஞ்சாவூர் மாவட்டத்தில் 13,100 ஏக்கர் நிலப்பரப்பில் பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனால் விவசாயிகள் மிகவும் கவலையும் வேதனையும் அடைந்துள்ளதாகவும், எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக விவசாயிகளின் துயர் துடைக்கும் வகையில் ஏக்கருக்கு ரூபாய் 35,000 இழப்பீடாக வழங்கிட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். பல்வேறு பகுதிகளில் மழையால் உயிரிழந்தவர்களுக்கும் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். பேருந்து ஓட்டுநர்களின் பயண நேர கட்டுப்பாடுகளை அரசு போக்குவரத்து நிறுவனங்கள் தளர்த்த வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சித் தலைவர் ஜி.கே. வாசன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 11 பேர் உயிரிழந்துள்ளது மிகுந்த அதிர்ச்சியை அளிப்பதாக தெரிவித்துள்ளார். ஏழை எளிய மக்கள் அதிகமாக அரசு போக்குவரத்து பேருந்துகளையே நாடுகிறார்கள் என்றும், வருங்காலங்களில் அவர்களின் பாதுகாப்பான பயணத்திற்கு அரசு வழிவகுக்க வேண்டும் என்றும், வாகனங்களை இயக்குபவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார். அரசு பேருந்து ஓட்டுநர்களுக்கு பயண நேர கட்டுப்பாடுகளை அரசு போக்குவரத்து நிறுவனங்கள் தளர்த்த வேண்டும் என்று கூறியுள்ள அவர், விபத்தில் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு தமிழக அரசு அறிவித்துள்ள நிவாரணத் தொகை போதுமானதாக இல்லை, அவற்றை 10 லட்சமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
சென்னையில் காற்றுடன் மழை பெய்து வருவதால் மெரினா கடற்கரைக்கு செல்ல பொதுமக்களுக்கு விதிக்கப்பட்ட தடை இன்றும் தொடர்கிறது. புயல் காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அதிகாலை முதலே காற்றுடன் மழை பெய்து வருகிறது. இதனால் மெரினா கடற்கரைக்கு செல்ல பொதுமக்களுக்கு விதிக்கப்பட்ட தடை இன்றும் நீடிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக டிட்வா புயல் காரணமாக நேற்று காலை முதல் மெரினா கடற்கரைக்கு செல்ல பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. பொதுமக்கள் கடற்கரைக்கு செல்லாத வகையில் போலீசார் தடுப்புகளை அமைத்து கண்காணித்து வருகின்றனர். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தான் நீண்ட நாட்களாக சந்தித்து வரும் ஊழல் வழக்குகளுக்காக அந்த நாட்டு அதிபரிடம் மன்னிப்பு கோரி விண்ணப்பித்துள்ளார். பெஞ்சமின் நெத்தன்யாகு மீது 3 தனித்தனி வழக்குகளில் மோசடி, நம்பிக்கை துரோகம் மற்றும் லஞ்சம் வாங்கிய குற்றச்சாட்டுகள் உள்ளன. இருப்பினும் அவர் இதுவரை எந்த வழக்கிலும் குற்றவாளி என நிரூபிக்கப்படவில்லை. இந்த வழக்குகளில் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு மன்னிப்பு வழங்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வலியுறுத்திய நிலையில் சில வாரங்களுக்கு பிறகு இந்த கோரிக்கை வந்துள்ளது. இஸ்ரேலின் வரலாற்றிலேயே பதவியில் இருக்கும் ஒரு பிரதமர் ஊழல் வழக்கில் நீதிமன்ற விசாரணையை எதிர்கொள்வது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தோனேஷியா நாட்டின் வடக்கு சுமத்ரா, மேற்கு சுமத்ரா, அச்சோ ஆகிய மாகாணங்களில் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. கனமழையால் பல்வேறு நகரங்களில் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் 2 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆயிரக்கணக்கான மக்கள் வீடுகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளது. சாலை போக்குவரத்தும் துண்டிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இந்தோனேஷியாவில் பெய்து வரும் கனமழையால் ஏற்பட்ட வெள்ளம், நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 442 அதிகரித்துள்ளது. மேலும் 500க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். வெள்ளம், நிலச்சரிவில் சிக்கி 400க்கும் மேற்பட்டோர் மாயமான நிலையில் அவர்களை தேடும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது.